அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மேச ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தின் கடைசி நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு பிடித்தமான கடவுள் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் உயர்வு இருக்கும், சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில சிக்கல்கள் வரலாம். ஆனால் காத்திருந்த பதவி மாற்றம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் லாபமும் பணவரவும் சிறப்பாக இருக்குது. கடுமையான அலைச்சலுக்கு பின்பு நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தை பார்ப்பவர்களுக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் இருந்த சுமக்க நிலை படிப்படியாக விலகும். வியாபாரம் சார்ந்த வெளியூர் பயணம் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாகும். கணவன் மனைவி அனுசரித்து போவதன் மூலம் உங்களுக்கு குதூகூலம் நிலவக்கூடியதாகவும் இருக்கு. பிள்ளைகளுடன் மேற்படிப்புக்கான வருமானத்தை பெருக்க வேண்டும். கலைத்துறையில உயர்வான பலன்களை நீங்க அடையலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்றாக சிந்தித்து புதிய முயற்சிகளை செய்ய வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி பதினொன்றில் இருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஏற்றம் ஏற்படலாம். உறவினர்களுடைய விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேணும். அறிமுகமில்லாத பெண்ணிடம் இடைவெளி நீங்கள் தேவை. மேசராசியை பொறுத்தவரை தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவைக்காக முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். பண விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவை நீங்க நாடலாம். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் டிசம்பர் முப்பது முப்பதாம் தேதி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் முருகனை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையான நிலையை உங்களால் அடையலாம். உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்க கொண்டு வரலாம். மேசராசியை பொறுத்தவரை முருகப்பெருமான் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்க முருகனை மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நல்லது பல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் கிடைச்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தேவைக்கு அதிகமான அளவுக்கு பண வரவு இருந்தாலுமே சேமிக்க முடியாதபடி செலவுகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். மற்றவர்கள் உங்களை பற்றி அவதூறாக பேசினாலும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அரசாங்க காரியங்கள் இழுபறியாக முடியும்.
தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. அலுவலகத்தில் இதுவரை இருந்த பணி நெருக்கடிகள் சற்று குறையக்கூடியதாகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு பணிகளில் உதவி செய்வாங்க. இதனால் மனதில் உற்சாகம் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு முயற்சியின் பேரில் நல்ல வேலை கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல நடைபெறலாம். சக வியாபாரிகளுடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். புதிய வாடிக்கையாளர்களுடன் அறிமுகம் உற்சாகம் உங்களுக்கு தரும். குடும்ப நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கு. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. புகுந்த வீடு உறவினர்களுடன் கௌரவம் உயரும் அப்படின்னே சொல்லலாம். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு நல்ல பல மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் லாபத்தை பெருக்கி உங்களுக்கு இந்த க வருடம் முழுவதுமே நல்ல ஒரு மேன்மையான நிலையை நீங்கள் அடையலாம். மேசராசியின் அதிபதி செவ்வாய் என்பதால் சிவப்பு தொடர்பான பொருட்கள் இவர்களை வைத்துக்கொள்வது நல்லது. சிவப்பு தொடர்பான பணிகள் இவர்களுக்கு நல்ல விதமாக கை கொடுக்கும். மேசராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரங்கள் போன்ற துறைகள் சிறப்பானவை. மலை மலை சார்ந்த இடங்களில் பணியாற்றும் இடங்களாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையிலும் கட்டுமான தொழில் ஆகியவை இவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக அமைஞ்சிருக்கு. மேச ராசியை பொறுத்தவரை வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். முருகனை பார்த்தால் உங்களுக்கு நல்லது. முருகனை வணங்கி வந்தால் வாழ்க்கையில எல்லா வளங்களும் நீங்க பெறுவீங்க. முருகனே உங்க இவர்களுக்கு கண் கண்ட தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வாருங்க. உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மேசராசியில பிறந்தவர்கள் அவர்களுடைய தொழிலில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான கிரக நிலைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் நிர்வாகத்திறன் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மேசராசியை பொறுத்தவரை உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெண்களால் சந்தோஷம் இருக்கும். விருந்துகள், கேளிக்கை நிகழ்ச்சிகள், இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பண வரவு அதிகரிப்பது போல செலவுகளும் உங்களுக்கு கூடலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நல்ல ஒரு ந நட்பான முறையில் நடந்து கொள்வது கருத்து பேதங்களை தவிர்க்கலாம். வாகனங்களில் செல்லும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையுடன் நீங்கள் செல்ல வேண்டும். நல்ல நண்பர்களுடன் பழகுவது மூலம் உங்களுக்கு நல்லது ஏற்படலாம். தீய குணமுள்ள நண்பர்களை தவிர்ப்பது உங்களுக்கு உயர்ந்த எண்ணங்களை கொண்டதாக இருக்குது. புதிய தொடர்புகள் உங்களுக்கு அரசு வகை சார்ந்தவர்களுக்கு தொழிலில் மேன்மை உண்டு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் விரும்பிய பொருட்களை எல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் விருந்து கேளிக்கைகள் என மகிழ்ச்சியின் உச்சிக்கு நீங்கள் செல்லலாம். நண்பர்களிடம் வேண்டாத விஷயங்களை தவிர்ப்பது, எப்பொழுதுமே போல ஜாலியாக உங்களுடைய பொழுதுபோக்குகளை கழிப்பது உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வாகன பயணங்களின் பொழுது தேவையான ஆவணங்களை பார்க்காமல் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். நிலையற்ற வியாபாரத்தில் வருமானம் குறையும் நிலை ஏற்படலாம். பெண்களுடைய ஆடம்பரத்தில் ஏற்படக்கூடிய கட்டுக்கடங்காத செலவுகள் காரணமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அரசு பணியாளர்கள் அயராத உழைப்பை கண்டு உயர் அதிகாரிகள் பாராட்டாமல் மனம் மகிழக்கூடிய வகையில் இருக்குது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மகான்களுடைய சந்திப்பால் மனதில் அமைதி நிலவும். நேர்த்தியாக உடையணிந்து விருந்தினர்களுடன் கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இன்ப பயணங்களால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் குழு முயற்சியின் காரணமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி அடைவீங்க. சிலருக்கு போதுமான வருமானமின்றி பண தட்டுப்பாட்டால் பிரச்சனைகள் அதிகம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு எழலாம். சமையல் செய்யும் போது பெண்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்படுத்துவது சிலருக்கு பணி காரணமான தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். அரசு அதிகாரிகளுடைய தொழில் வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசு சார்ந்த விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் ஒரு மேன்மையான நிலையை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கிரக நிலைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் மேன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நீண்ட காலமாக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு பங்குகளில் முதலீடு செய்ய வேண்டாம். மாணவர்கள் தங்களுடைய தொழிலை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. தொழில்துறையில் இந்த ஆண்டிற்கான இலக்கை எட்டி நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் வியாபார நிர்வாகத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது. உத்தியோகர்கள் பணியிடத்தில் நல்ல பெயர் பெறுவாங்க. எதிலுமே முன்னோக்கி செல்ல விரும்பும் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்ப பெரியவர்களுடைய ஆசைகளை நீங்கள் பெற வேண்டும். இதன் மூலம் வெற்றி பாதைகளில் உள்ள பல்வேறு தடை தாமதங்கள் விலகலாம். அது உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. தொழிலில் இருக்கக்கூடிய சுணக்க நிலை மாறக்கூடியதாகவும் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான பல மேன்மையான நிலையை நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.